குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு ரேஞ்சு வச்சுக்கலாம். இப்போ காலையில் சாப்பாடுன்னா ஒரு ரேஞ்சு. இப்போ அவசரமாக வேலைக்கு போகிறவங்க 7:30லேருந்து 8:30க்குள்ளே, 9 மணிக்கு உள்ளே முன்னால் ஏதாவது காலையில் சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. காலையில் எழுந்த உடனே breaking the fast, night over night fast இருந்திருக்கும் இல்லையா, அதனால் பிரேக்கிங் the fast, சும்மா ஒரு பால் ஏதாவது ஒரு ஒரு பானம் ஏதாவது குடிச்சிக்கலாம். லிக்விடாக குடிச்சிக்கிட்டோன்னா அந்த ஃபாஸ்டிங் வந்து போயிடுது காலையில். அப்புறம் ஒரு 1 hour 2 hours கழித்த பிறகு நீ குளித்து ரெடியாகி பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுக்கலாம். அதை வந்து பொதுவாக 9 மணிக்கு முன்னால் வச்சுட்டா நல்லது பிரேக்ஃபாஸ்ட்டு. மத்தியானம் வந்து அந்த 9 மணிக்கு சாப்பிடணும் இல்லையா. பிறகு டயபெட்டிஸ் உள்ளவங்க இன்டர்வல் மீல் ஒன்று எடுத்துக்கலாம் 11 மணிக்கு போல். பசிக்குதோ பசிக்கலையோ கொஞ்ச நேரத்தில் பசிச்சிடும் எப்படியும். அப்போ லோ சுகர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 11 மணிக்கு போல் காலையில் 9 மணிக்கு சாப்பிட்டோன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து ஏதாவது லைட்டாக ஒரு சின்ன டயட் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸு ஏதாவது ஒரு இளநீ அப்படி எடுத்துக்கலாம். பிறகு 1 மணி 2 மணிக்கு உள்ளே மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும். மத்தியானம் சாப்பாடு 3 மணி 4 மணிக்கு சாப்பிடக்கூடாது, அசிடிட்டி ஆயிரும். வயிற்றில் ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகி அது ஒரு ஹங்கர் கன்ட்ராக்ஷன் வந்துடும். அப்புறம் அந்த நீங்கள் 3 மணி தான் சாப்பாடு போடுங்கன்னு பசிக்கவும் செய்யாது. பசி லேட் ஆகிட்டே போகும், அந்த பசி ஃபீலிங் வராது. பசித்து புசித்தலே பரம சுகம் அப்படின்னு நம்ம சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருப்போம். வள்ளுவரே என்ன சொல்கிறாரு, பசிச்சா சாப்பிடுங்கிறாரு. அவர் என்ன சொல்ற, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நீ சாப்பிட்டது செமிச்சிட்டானே பார்த்து தின்னல, உனக்கு நோயே கிடையாது, உனக்கு மருந்தே கிடையாது. சாப்பிட்டது அற்றது போற்றி உணின், அருந்தியது அற்றது போற்றி உணின்னா, அருந்தியதுன்னா சாப்பிட்டது, அற்றதுன்னா செமிச்சிட்டு அப்படின்னு போற்றி உணின். அதை பார்த்துட்டு நீ சாப்பிட்டேன்னா உனக்கு மருந்தே வேண்டாங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பிட்டது செமிச்சிட்டான்னு பாருங்கிறாரு. என்ன இருந்தாலும் நம்ம வேலை பழுன்னு ஒன்று இருக்குது. நம்ம ரெகுலர் டியூட்டி பண்ணுறோம். அது ரெகுலர் டயட்டுனா அந்த ரெகுலர் டியூட்டி டைமுக்குள்ளே வச்சுக்கிட்டது நல்லது. லீவ் விட்டாலுமே அந்த சாப்பாட்டு டைமை அந்த அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே அப்படி ஒரு ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டால் நல்லது. அது ஒன்றும் தவறே இல்லை. அப்போ தான் பாடியும் அதுக்கு ஒரு பழக்கப்பட்ட அந்த டைம் ஆனால் செக்ரேட் ஆகணும்னு அங்கே ஒரு கிளான்ஸ் எல்லாமே அந்த நம்ம நொதி பொருட்களை சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள்லாம் ரெடியாக இருக்கும். இவன் ஏதாவது போடுவான், நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு ரெடியாக இருக்கும். அதனால் அந்த ஒரு டைமை கீப்பப் பண்ணுறது நல்லது. ரொம்ப பிந்தக்கூடாது. பசிச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
டைம் பண்ணி வரும்போது நீங்கள் பசிக்கலை எனக்கு, நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், 1 to 2 lunch break, எனக்கு பசிக்கலை நான் பிறகு பார்த்துக்கிறேன் அப்படின்னா 3 மணிக்கு பசிக்கும். அப்போ போக முடியுமா? டியூட்டியில் இருப்போம். அதனால் அந்த நேரத்துக்குள்ளே சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒன்றும் ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே வீட்டில் ஏதாவது 2 இட்லி சாப்பிட்டு வந்திருப்போம். அப்படி இங்கே வந்த உடனே சார் டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னா கொண்டா ஒரு வடையை போடு, ஒரு டீயை சாப்பிடு. பிறகு கொஞ்சம் கழித்து ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா திரும்பவும் சார் ஒரு ஜூஸ் இருக்குது சார் குடிச்சிடுறீங்களா, நம்ம ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லுமா, அவர் ஜூஸ் தான் குடிப்பார், சரி கொண்டா அதையும் ஊற்று, அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது ஒரு இடைவெளி வேணும். அதான் அருந்தியது அற்றது போற்றி உணின்னு அவர் சொன்னது. அதான் கொஞ்சம் இடைவெளி விட்டு சாப்பிடுங்கடா பாவி பயல்களா, சும்மா போட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஆனால் அந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்திருக்காங்க. அதனால் நீ மருந்து வேண்டாம் உனக்கு, சாப்பிட்டுட்டே இருக்காத, கொஞ்சம் கேப்பை விட்டு விட்டு சாப்பிடு. பசிச்சு தான் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் அந்த டைம் கரெக்டான டைமில் சாப்பிட்றது நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸு எப்போவுமே அந்த டைம் கரெக்டாக வச்சுக்கணும். சாப்பிட்றதுக்கு லேட்டானால் ஹைப்போகிளைசிமியா வந்துடும், லோ சுகர் வந்துடும். நிறைய பேருக்கு லோ சுகர் வர்றது தெரியாமலே வந்துடும், மயக்கம் மட்டும் விழுந்து கிடப்பாங்க. அதனால் அது எப்போவுமே பாதுகாப்பானது, அவ்வளோதான்.